CAGR, XIRR இது ரெண்டையும் என்னன்னு பார்த்துடலாம். CAGR stands for compound annual growth rate. XIRR stands for extended internal rate of return. Mutual ஃபண்ட்ஸில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உங்கள் முதலீடு வருடா வருடம் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுறது CAGR. அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் SIP அல்லது SWP போன்ற முதலீடுகளில் சரியான கணக்கிட உதவும் ஒரு கால்குலேஷன் XIRR. இந்த ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, CAGR அப்படின்றது நம்ம வந்து லம்சம் போட்டிருந்தோம்னா அதை கால்குலேட் பண்ணலாம். அதே மாதிரி XIRR அப்படின்றது SIP அல்லது SWPக்கு கால்குலேஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். பொதுவாக 15% டு 20% வர CAGR கொடுத்துச்சு அப்படின்னா, அதாவது ரிட்டர்ன்ஸ் கொடுத்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லலாம். 8%லேருந்து 12% வரைக்கும் கொடுத்துச்சு அப்படின்னா அது ஆவரேஜ்னு சொல்லலாம். 7%க்கு கீழே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் அது போதுமானதாக இருக்காது.